இப்போ நீங்க சொல்றதெல்லாம் சரி, இந்த வித்தைய பண்றதுனால நம்ம பண்றதுனால என்ன பயன் முதல்ல சொல்லுங்க. நம்ம அதாவது இந்த சிவானந்த பரமஹம்சரை தான் கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க, அவர் என்ன நோக்கத்தோட இதை வந்து மக்களுக்கு போய் சேரணும்னு கொடுத்தாங்க? அதாவது மனைவி இறந்தாங்கன்னு சொன்னீங்க, அந்த உயிர் எங்க போச்சுன்னு தெரியலன்னு சொன்னீங்க, அதுக்கும் இதுக்கும் என்ன, இந்த வித்தைக்கும் என்ன தொடர்பு இருக்கு சொல்லுங்க.
அதாவது ஒரு மனுஷன் இந்த பூமியில பிறக்கிறான். இப்போ ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு நோக்கத்தோட பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்கண்ணா. இப்போ அப்போ அந்த உயிர் வந்து குறிப்பிட்ட காலத்துல அது வளருது, எவ்வளோ விஷயங்கள் படிக்குது, அப்புறம் அதனுடைய ஆம்பிஷன் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் அனுபவிச்சுட்டு கடைசியில மரணம் அப்படின்ற ஒரு விஷயத்த தழுவுது. அப்போ இதே மாதிரி பிறப்போம், வளருவோம், அனுபவிப்போம், இறந்துருவோம், இப்படியே ரொட்டீனா போயிட்டு இருக்க. சரி, இப்போ மரணமில்லா பெருவாழ்வு, இப்ப இதுக்குதான் திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் பூமிக்கு வந்து இந்த வழியை தான் சொல்ல பார்த்தாரு. அப்போ அந்த காலத்துல இருந்த மனிதர்கள் இதை பற்றி சரியா கிரகிக்க முடியாம கடைசியில அவரும் வெறுத்து போய் அவர் போகும்போது கடைசியா ஒரே வார்த்தை, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஆணைக்கிணங்க யாம் கடை விரித்தோம் கொள்வார் இல்லை கட்டிவிட்டோம். அதாவது என்னை அனுப்புன ஆண்டவன் ஆணைப்படி நான் இங்க வந்து ஒரு விஷயம் சொல்ல வந்தேன், நீங்க யாருமே கேட்க விருப்பப்படல, அதனால எனக்கு இது விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரே போயிட்டாரு. ஆனா போகும்பொழுது ஒரு வார்த்தை சொன்னாரு, எமக்கு பின்னால் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வருவார், அநேக அற்புதங்களை செய்து காட்டுவார், அப்பொழுது இவ்வித விஷயங்கள் உமக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. இவரு போன அடுத்த நொடி சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வராரு. அப்போ அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானார் யார சொல்றாரு? அதாவது ஜோதி வடிவம் தான் சொல்றாரு. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்னு சொன்னா அப்ப அப்பா வரார். அப்போ அவர் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். கடைசியில பரம்பொருளே இறங்கி, பார், நாம் பெரிய வித்தையை உமக்கு காண்பித்து தருகிறோம், நீவீர் இவ்வுலகில் மரணமில்லா பெருவாழ்வு அடைவதற்கான வித்தையை யாம் காண்பித்து தருகிறோம். இந்த வித்தையை அவர் பாத்தீங்கன்னா சாதாரணமா மனுஷனா பிறக்கிறார், ஒரு பரம்பொருள் வராரு. இப்ப அநேக பாத்தீங்கன்னா ராமபிரான், கிருஷ்ணர் இவங்களெல்லாம் சொல்றாங்க, அவங்களும் மனிதர்களா தான் அவதரிச்சு கடைசியில அவங்க நிலையை முடிச்சிட்டு போனாங்க. அது மாதிரி சுவாமி சிவானந்த பரமஹம்சர் பரம்பொருளா இருந்தாலும் மனிதரா வந்து சாதாரணமா இருந்து மக்கள் இடையிலே இந்த வித்தையை கொடுத்துட்டு போறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வித்தையினால நமக்கு பெரிய இப்ப சிலர் பாத்தீங்கன்னா என்ன தவறா எடுத்துக்கிறாங்கன்னா, யோகம் பண்ணா நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும், அதாவது பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், நம்ம விஷயம்
இல்ல, இந்த விதைய பண்றதுனால என்ன பயன்?
நம்ம மரணமில்லா பெருவாழ்வு அடையலாம். அதாவது ஜீவன், அதாவது ஜீவன் வந்து அஞ்சு நம்ம உடம்புல இருந்து பிரியிற விதம் சொல்லுவாங்கன்னா ஒவ்வொரு விதத்துல நம்மளுக்கு ஜீவன் பிரியும்.
மரணமில்லா பெருவாழ்வுனா என்ன இது? ம்.
இப்ப கடைசி மரண தருவாயில பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு கண் வழியாவும், ஒருத்தருக்கு மூக்கு வழியாவோ, ஒருத்தர் வாய் வழியாவோ, ஒருத்தர் ஆசன வாய் வழியாவோ, காது வழியாவோ இந்த மாதிரி ஜீவன் பிரியும். இப்ப ஜீவன் முக்தர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வித மார்க்கங்களை கண்டுபிடிச்சு அதுபடி யோகம் பண்றவங்களுக்கு உச்சந்தலை வழியா ஜீவன் பிரியும்னு சொல்லுவாங்க. ஆனா பிரியாம அங்கேயே நிலை நிற்கும்.
சரி.
இந்த வித்தையினால நம்மளுடைய ஜீவன் புருவ மத்தியத்துல போய் ஒடுங்கும். அதாவது தாயின் இருப்பிடம் புருவ மத்தியம், அந்த இடத்துல நம்ம ஜீவன் போய் ஒடுங்கும். அதுக்கான மார்க்கத்தை தான் காமிச்சு தருவாங்க சித்த வித்தையில. எப்படி அதை கொண்டு போகணும், எப்படி கொண்டு வரணும். ஜீவன் என்பது நம்ம மனம், மனம்ன்றது சுவாசம். அந்த சுவாசத்தை மேலும் கீழும் நடத்தி கடைசி நம்ம மரண தருவாயில அந்த ஜீவன் நேரா எங்க போய் ஒடுங்கணுமோ அந்த இடத்துல போய் ஒடுங்கிறதுக்கான வழியை அவங்க காமிச்சு கொடுப்பாங்க.
அந்த ஒடுங்கிறதுக்கு பேரு வந்து மரணமா இல்லை சமாதியா என்ன? அதை பத்தி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
அந்த ஜீவ ஒடுக்கம் சொல்லுவாங்கன்னா வெளி உலகத்துல ஜீவ சமாதி அப்படின்னுவாங்க.
ஜீவ சமாதினா அது இப்போ சமாதி அடைஞ்சவங்க செத்து போறவங்கன்னு இருக்காங்க. சித்தர்கள்லாம் ஜீவ ஐக்கியமாயிடுறாங்க, சமாதி அடைஞ்சிடுறாங்க. அவங்களோட அந்த உடலும் மரணம் அடைஞ்சவங்களோட உடலும் எப்படி வேறுபாடு நமக்கு தெரியும்?
இப்போ சாதாரணமா நம்ம இப்போ ஜீவன் இருக்கிறதுனால நம்ம கை கால் அசைகிறோம். பாத்தீங்கன்னா நம்ம எங்கன்னா இப்படி அழுத்தம் கொடுக்கும் பொழுது அந்த இடம் சிகப்பாகும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல வந்து ரத்த ஓட்டம் இருக்கும். அந்த ரத்த ஓட்டம் இருக்கிற வரைக்கும் நம்ம உடல் வந்து அனைத்து விஷயங்களும் செய்யப்படும். அப்ப அந்த மனமும் அந்த உயிரும் உடல்ல இருக்கிறதுனால அது செய்யப்படுது. இப்ப சாதாரண மனுஷங்க பாத்தீங்கன்னா இறக்குற தருவாயில கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா சில சப்தத்தை நம்மளே இந்த படங்கள்ல டிவில எல்லாம் பார்த்திருப்போம். எப்படின்னா அப்படி அப்படின்னு அந்த பண்ணுவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அவரு எதுவுமே அந்த யோகம் பழகாதனால அவருக்கு சில விஷயங்கள் அது உள்ள போக வேண்டிய அந்த உயிர் வந்து போக முயற்சி பண்ணுது. அதாவது தாயின் இருப்பிடம் எங்க போகணுமோ அந்த இறைவனிடத்துல போக முயற்சி பண்ணும் பொழுது இவர் அந்த சில விஷயங்கள் அதை பண்ணாதனால அந்த உயிர் ஒண்ணு வாய் வழியாவோ இல்ல கண் வழியாவோ காது வழியாவோ மூக்கின் வழியாவோ ஆசன வாய் வழியாவோ அந்த உயிர் உடலை விட்டு பிரிஞ்சிடும். அப்ப அந்த உயிர் பிரிஞ்ச அடுத்த நொடியே நம்ம ரத்தம் உறைஞ்சிடும். ரத்தம் உறைஞ்சிச்சுன்னா உடல் வந்து அப்படியே ஒரு கட்டை போல ஆயிடும், நம்ம மரக்கட்டை போல ஆயிடும்.
மரக்கட்ட மாதிரி.
அப்ப பாத்தீங்கன்னா அவருடைய கை கால் எதுவுமே மடக்க முடியாம எதுவுமே இதுவாகாம அப்படியே ஒரு மரக்கட்டை போல இருப்பாரு. அவரை உருட்டினாலும் உருளுவாரு, இது பண்ணாலும் இது பண்ணாலும் அப்படியே தூக்கிட்டு போய் எடுத்துட்டு போய் நம்ம வச்சு எரிச்சிருவோம். ஆனால் இது போல் யோகம் செஞ்சவங்க குறிப்பா சித்த வித்தை பண்ணவங்க பாத்தீங்கன்னா அவங்க கடைசி காலகட்டத்துல அவர் ஜீவன் உடலை விட்டு பிரியாது.
அது எப்படி உணர முடியும் நம்ம?
அப்போ அவர் அந்த கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா சில விஷயம் அங்க நடக்கும். அப்ப அது நடக்கும் பொழுது பெரியவங்க வந்து பார்ப்பாங்க, இவர் எப்படி சமாதி அடைஞ்சாரா எப்படின்னா. முதல்ல பாத்தீங்கன்னா அவருடைய கை வந்து பிளெக்சிபிளா இருக்கும். இப்ப சாதாரணமா உயிரோட இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்குமோ அந்த போல கை எல்லாமே நல்லா இருக்கும். கால் வந்து போட்டா சின்முத்திரை பிடிச்சா சின்முத்திரை பிடிக்கும். கால் சித்தாசனம் போட்டு உட்கார வச்சா உட்காரும். அப்ப நம்ம எப்படியெல்லாம் சொல்லுமோ, அதாவது உணர்வு இருக்காது, உயிர் இருக்கும். இப்ப ஒரு உணர்வுகள் தான் இருக்காது, ஆனா உயிர் உடம்புல இருக்கும். அந்த உயிர் எங்க இருக்கும்னா எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர்ந்துரும். அவரை கொண்டு போய் முறை பிரகாரம், அதாவது சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லி வச்ச முறை பிரகாரம் குழி வெட்டி அவர் அந்த குழியில உட்கார வச்சு விபூதி வில்வம் துளசியை போட்டு சரியான முறையில, அதாவது கழுத்து வரைக்கும் வச்சிருவாங்க. அப்போ கல்ப கோடி காலம் சந்திர சூரியன் உள்ள வரைக்கும் அவர் உடலுக்கு எந்த வித தீங்கும் வராது அப்படின்னு சுவாமியே சொல்லி இருக்காரு. முறை பிரகாரம் அதை சமாதி வைக்கணும். எல்லாருக்குமே கிடைக்குமா சாத்தியமானா அது கண்டிப்பா கிடையாது. அதாவது மகான்கள் என்ன சொல்றாங்கன்னா, யாம் இப்பூமியில் விதைகளை தூவிவோம். அதாவது விதைகளை தூவுறோம், எந்த வித முளைச்சி வருமோ அந்த வித முளைக்கும். இப்ப பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் யோகம் பண்றாங்க, எவ்வளவு பேரு வித்தைகளை வாங்குறாங்க. ஆனா எல்லாரும் சரியான முறையில வித்தை பண்றாங்களா அப்படின்னா கண்டிப்பா அது அவங்கவுங்க மனசாட்சிக்கு தான் அது தெரியணும். அப்ப அந்த சரியான முறையில வித்தையை பண்ணாதான் அது சாத்தியப்படும் அப்படின்னாலும் நம்மளுடைய பிறவி பயன் அது இருக்கணும். ஐயோ அப்ப நான் இத்தனை வருஷம் வித்தை பண்ணனே எனக்கு அது கிடைக்காதா அப்படின்னா அது வந்து கண்டிப்பா சிவானந்த பரமஹம்சர் கையில தான் இருக்கும்.
சரியா பண்றோமா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதை எப்படி சரி பண்றது? யாரு சரி பண்றது?
அதாவது சாதாரணமா இருக்கிற நம்ம உடலுக்கும் இவ்வளவு காலம் நம்ம உடல் எப்படி இருந்தது, நம்மளுடைய முகம் எப்படி இருந்தது, நம்மளுடைய பார்வை எப்படி இருந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும். அப்ப சரியான யோகம் பண்ணும் பொழுது நம்ம உடலும் செயலும் மனமும் அனைத்துமே மாறுபடும் பொழுது நம்மளே உணர்வோம். இப்ப பாத்தீங்கன்னா சாதாரணமா நம்ம ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது ஒவ்வொரு பார்வையும் அந்த பார்வையை வச்சு சொல்லலாம் அவர் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு. சிலருக்கு பாத்தீங்கன்னா அருட்பார்வை இருக்கும், சிலருக்கு அப்போ அந்த யோகத்துல நல்லா பண்ணும் பொழுது அந்த வித பார்வைகள் மாறும். அப்போ மாறும் பொழுது அவர் யோகம் நல்லா பண்றாரு அப்படின்னு சொல்லி. அதே போல முகம் தேஜஸ் அடையும். இப்ப 1000 பேர் மத்தியில இருந்தாலும் நல்ல யோகம் பண்றவன் பளிச்சு, அதாவது நல்ல ஒரு வெளியீர்னு அவருடைய இது இருக்கிறதுனால அது எப்படி வரும்னா அவருடைய விந்துவை நாசம் பண்ணாம ஃபுல்லா ஆபிரூபமாக்கி மேலே ஏற்றுவதனால அந்த தேஜஸ் அவருக்கு கிடைக்கும்.
இல்ல, இப்போ அவங்க சரியா பண்றாங்களா இல்லையா, அதை எப்படி அவங்க வந்து சரி பண்ணிக்கிறது? சரியா பண்ணலைன்னு அவருக்கே தெரியுது, அதை எப்படி அவர் வந்து சரி பண்ணிக்க முடியும்?
அப்ப சரியான குருவை தேர்ந்தெடுத்து யார் அந்த வழியில நல்லா பண்றாங்களோ அவரை பிடிச்சி அவர் மூலியமா
இல்ல, சரியான குருட்ட தான் போய் முதல்ல வித்தை வாங்கியிருப்பாரு.
அப்ப அதை சரி பண்ண வேண்டியது யாரு? வித்தை கொடுத்தவரா இல்ல இன்னொரு குருவை தேடி போகணுமா?
இல்ல, வித்தை கொடுத்தவர் தான் போய் அவர்கிட்ட சரி பண்ணிக்கணும். எப்படி இது நான் கரெக்டா சரியா பண்றேனா, அதாவது முதல்ல நாம சரியா பண்றோமா அப்படின்னு இருந்தா அடுத்தவங்களுக்கு அதை சரி பண்ண முடியும். அதாவது சரியான வித்தையை நம்ம பண்றோமா, அதாவது சாமி எப்படி காமிச்சு கொடுத்தாரோ அப்படியே அந்த வித்தையை நம்ம பண்றோமா. ஏன்னா உடல்ல எவ்வித மாற்றமும் இல்லை. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு பையன் ஒரு சுட்டித்தனம் பண்ணிக்கிட்டோ இல்ல ஒரு குடிகாரனாவோ ஏதோ ஒரு தீய பழக்கங்கள்ல இருக்காருன்னு வச்சுப்போங்க. இப்ப அவருக்கு ஒரு குரு வித்தையை கொடுக்கிறார். கொடுத்த அடுத்த நொடியிலிருந்து அவர் எந்த தீய பழக்கத்துக்குமே போகாம சதா அவர் தியானத்திலேயே இருக்காருன்னு சொன்னா அது சரியான வித்தை அவர் பண்றாருன்னு அர்த்தம். இல்ல நாம கொஞ்ச நாள் பண்றோம், திருப்பி மனம் அங்க மாறுது, அப்ப அவர் தவறான வழியில போறாருன்னா இது வந்து நம்ம தப்பா சொல்லக்கூடாது. வித்தை கொடுத்தவரா அதாவது சாமி என்ன சொல்றாருன்னா எறும்பு கொடுத்தாலும் பிரம்மா கொடுத்தாலும் வித்தை தான், ஆனா செய்யற நம்ம கிட்டதான் இருக்கு. ஏன்னா அப்பா தெளிவா சொல்றாரு, யாரு கொடுத்தாலும் எந்த இடத்துல கொடுத்தாலும் எந்த ரூபத்துல கொடுத்தாலும் நான் கொடுக்கறது தான் சாமியே ஓப்பனா சொல்றாங்க. அதாவது வித்தைய பத்தியோ கொடுக்கறவங்களை பத்தி நம்ம தப்பா பேச வேண்டாம். நாம சரியா பண்றோமா, அதாவது
அதான் நம்ம சரியா பண்றோமா பண்ணலையான்றது நமக்கு தெரியல. அதை எப்படி சரி பண்ணிக்கிறது?
அதுதாங்கன்னா ஒரு 4 இடத்துல போய் இல்ல கொடுத்தவர்கிட்டயே போய் அவர்கிட்ட தெளிவா கேட்டுக்கிட்டு, அப்பா நான் வித்தை கரெக்டா பண்றேனாப்பா, சரியான வித்தை சந்தேகங்கள் வருதுப்பா, ஏன்னா எவ்வளவு பேர் சொல்றாங்க இந்த வித்தை பண்ணா இப்படி ஆகும் அப்படி ஆகும்னு சொல்றாங்க, ஏன்னா எனக்கு இன்னும் எதுவுமே தெரியலையப்பா, நான் சரியா பண்றோமா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு தெளிவடைஞ்சு அவரை விடாம அவரையே பிடிச்சி, அதாவது நம்ம மனம் தெளிவடைகிற வரைக்கும் அவரை விடாம அவரையே கேட்டு கேட்டு பண்ணணும். இல்ல நம்மளுக்கு அது பிடிக்கல அப்படின்னா அதை விட வேற யாருன்னா இருந்தா, இதுல வயசு வித்தியாசமோ, இப்ப நான் சொல்றேன் நான் இத்தனை வருஷ காலம் பண்றேன் நான் தான் பெரியவன் அப்படின்னு யாரும் கிடையாது. வித்தைய வாங்கி ஒரு மாசத்துல ஞானம் அடைஞ்சவங்களும் இருப்பாங்க. அதனால நமக்கு தெரியும். இப்ப ஒரு தாயை வந்து தேடி போற பிள்ளைக்கு தெரியும் அந்த தாய் கிட்ட எப்படி இருக்குன்ட்டு. அது போல ஒரு தாயை தேடி சரியான வித்தைய இல்ல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம் பிதாவே நமக்கு அனுப்புவார். நம்மளுக்கு ஞான பிதாவே. இப்போ சொல்றேன் கேளுங்கன்னா, ஒரு ஆர்வம் இருந்தால்தான். இப்ப நீங்க ஒரு சமையல் செய்றீங்க, ஒரு உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பொருள் செய்றீங்கன்னா அதுல என்ன இருக்கணும்?
புரியல, நீங்க கேட்கறது புரியல.
அதாவது கவனத்தோட இருந்தாதான்னா அந்த பொருள். இப்ப ஒரு சமையல் செய்றீங்க, உங்களுக்கு பிடிச்சமான, சரி ஒரு பிரிஞ்சி வச்சுப்போம், பிரிஞ்சி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பிரிஞ்சி செய்யணும்னா இப்ப நீங்க அதுல என்ன செய்யணும் முதல்ல?
அதுக்கு தேவையான பொருள்லாம் கரெக்டா இருக்கணும்.
ஒண்ணு
பிரிஞ்சி தான் செய்ய போறோம், அதை நல்ல முறையில செய்யணுன்ற ஒரு நல்ல ஒரு அந்த மனநிலை இருக்கணும்.
அது போல இந்த வித்தையை வாங்கினது நாம சமாதி தான் அடையணும். அதாவது பிறவி பயனை இத்தோட முடிச்சு மீண்டும் பிறவா நிலையை அடையணும், ஜீவ ஒடுக்கம் பெறணும், ஜீவ சமாதி அடையணும் அப்படின்ற எண்ணம் எப்ப நம்ம உதிக்குதோ அப்ப அங்க பரம்பொருள் வந்துரும்.
அப்ப நீ யாரையுமே தேட வேண்டாம். அப்ப நேரடியா ம்
ஒரு சின்ன சந்தேகம், பிறவா நிலைன்றாங்க, மரணமில்லா பெருவாழ்வுன்றாங்க.
ம்
ஒருத்தர் இறக்கலைன்னா தானே, அதாவது சாவுன்னு ஒண்ணு இல்லைன்னா தானே பிறப்புன்னு ஒண்ணு இல்லாம இருக்கும்.
ம் ஆமாங்கண்ணா, இந்த சித்த வித்தியை பண்ணா அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சாமியே சொல்றார். மீண்டும் அவன் பிறக்க மாட்டான்.
இறப்பு இல்லைன்னா தானே பிறப்புன்னு ஒண்ணு இல்லாம இருக்கும்.
ஆமா, அப்ப அந்த ஜீவன் அவனுள்ளேயே ஒடுக்கமாயி இருக்கும். அவனுடைய சிரசுல போய் அந்த ஜீவன் ஒடுக்கமாயி அங்கேயே இன்னும் அவரு தவம் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு.
அந்த உடம்பை விட்டு எங்கேயும் போகாது, உடம்பு அழியிற வரைக்கும் உடம்புல தான் இருக்கும்.
ஆமா, உடம்ப விட்டு போகாம, ஆமா, அந்த ஜீவன் அது உள்ளேயே தான் இருக்கும்.
அதுக்காக தான் வந்து அவங்கள வந்து சமாதின்ற ஒரு இதுல பக்குவப்படுத்தி வைக்கிறாங்க. இந்த வில்வம் துளசி எல்லாம் போட்டு.
பக்குவப்படுத்தி வைக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க ஏன் அப்படின்னா எல்லாமே மூட சொன்ன சாமி ஏன் தலையை மட்டும் மூட வேணாம்னு சொல்றாரு? அப்ப அவரு இந்த உலக அவரு தியானத்துல இருப்பார். அப்ப அவரு அந்த சமாதியில போய் அவர் தவம் பண்ணிக்கிட்டு இருப்பார். சமாதியில வைக்கும் போது அவரை சின்முத்திரை பிடிச்சுதான் உட்கார வைப்பாங்க. அப்ப உட்கார வச்சு இது வரைக்கும் வச்சுட்டீங்கன்னா அவரு என்ன வித்தை செஞ்சுட்டு இருந்தாரோ அந்த சமாதியில போய் அவர் வித்தை செஞ்சுட்டு இருப்பார். காரணம், வெளியில இருந்து வெளி உலகத்துல இருந்து செஞ்ச வித்தைய வெளி உலக தொடர்பை கட் பண்ணிக்கிட்டு இறைவனோட தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டு அவரு இறைவனோட தொடர்புல போய் வந்துட்டு இருப்பார். அப்போ அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது அவர் ஞானம் அடைஞ்சு அதோட அவரு முடிஞ்சு எங்க போகணுமோ அங்க போயிடுவாரு அப்படின்னு ஏதோ ஏன் அறிவு கெட்டியபடி சொல்றேன். இல்ல இதுல எனக்கு இன்னும் தெளிவு கிடைக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் என்னோட பெரியவங்களை கேட்டு தெளிவு பெறலாம். தயவு செஞ்சு சொல்றேன், இந்த உலகத்துல இருக்கிற மக்களுக்கு அனைவருக்கும் கண்டிப்பா ஒரு வித்தையை தேடுவோம். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துல பாத்தீங்கன்னா எவ்வளவோ வியாதிகள் இதெல்லாம் வரப்போகுது. அப்போ ஏதோ ஒரு பயிற்சி நம்ம செஞ்சோம்னா நம்ம உடலை காப்பாத்திக்கலாம். மன அமைதி ஆயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம மன அமைதி இல்லாததுனாலதான் தேவையில்லாத பிரச்சனைகள்.
இந்த வித்தையை பண்ணா அப்போ நோய் நொடி இல்லாம இருக்கலாம்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா.